Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மல்லிகைப்பூவை விதவிதமாக ட்ரெடிஷ்னல் முறையில் எப்படி பூவை கட்டலாம் அப்படின்ட்டு தான். அதுக்கு முன்னால் மல்லிகைப்பூ கடையில் வாங்கினதோ இல்லை வீட்டில் பூத்ததோ இந்த மாதிரி நியூஸ் பேப்பருக்குள்ளே வச்சு லைட்டாக அரிசி தூவிக்கோங்க. நியூஸ் பேப்பரை நல்லா சுற்றிட்டு ஒரு கவரில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். எல்லோரும் மதுரை பஸ் ஸ்டாண்டில் பார்த்துருப்போம் விதவிதமாக மல்லிகைப்பூவை எப்படி கட்டி வச்சுருப்பாங்கன்ட்டு. அதே மாதிரி எனக்கும் கட்ட தெரியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் சூப்பர் தான். கெட்ட தெரியாதவங்க செம சூப்பர். ஏன்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா நீங்களும் அந்த மாதிரி பூவை கட்டிடலாம். அதுக்காண்டி தான் செம சூப்பர் அப்படின்னு சொன்னேன். ஓகே, வாங்க எப்படி கட்டலான்னு பார்க்கலாம். வெள்ளை நூல் இல்லை பச்சை நூல் இல்லை உள்ளன் நூல், உங்களுக்கு எது ஈஸியாக கெட்ட வருதோ அந்த நூலை எடுத்துக்கோங்க. நான் இங்கே பச்சை நூலையே எடுத்துக்கிறேன். ஏன்னா காம்பு வந்து பச்சையாக இருக்கும் பார்த்தீங்களா, இந்த பச்சை நூலை வச்சு கட்டும்போது பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும். அதனால தான் பச்சை நூல் வச்சு கட்டுறது. ஒரு பூவை எடுத்து மேல் பக்கமாக வச்சுக்கோங்க, இன்னொரு பூவை கீழ் பக்கமாக வச்சுக்கோங்க. எப்படி பிடிச்சிருக்கேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள். நூலால் கீழே உள்ள பூவில் மட்டும் ஒரு சுற்று சுற்றுங்க. சுற்றி கொண்டு வந்த நூல் வந்து நம்ம வச்சோம்ல மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ, அந்த காம்பு ரெண்டு காம்புக்கும் கரெக்டாக சென்டரில் அந்த நூல் வருதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. வந்ததும் வலது கையில் நான் எப்படி நூலை பிடிக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். என்னோடய விரல்களை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, எப்படிலாம் நூலை நான் பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. வலது கையில் கீழே மடக்கி வச்சுருக்கிற ரெண்டு விரலால் நூலை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். மேலே உள்ள மூணு விரலால் இப்படி நூலை திருப்புனீங்கன்னா ஒரு முடிச்சு ஷேப் வரும். அந்த ஷேப்பை அப்படியே மேலே வச்சு கட்டணும்ல பூ, அந்த பூவில் போட்டு அந்த முடிச்சை மெதுவாக இறுக்கிக்கோங்க. மெதுவாக இருக்குங்க, டைட்டாக போட்டு இறுக்குனீங்கன்னா ரெண்டு காம்பும் பிஞ்சிக்கிட்டு வந்துடும். இன்னொரு டைம் ஃபஸ்ட்லேருந்து செஞ்சு காட்டுறேன். அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிரும். நீங்களும் ஈஸியாக இனிமேல் ட்ரெடிஷ்னல் முறையிலேயே மல்லிகைப்பூவை கட்டிடலாம். மேலே வச்ச பூலையும் கீழே வச்ச பூலையும் உள்ள காம்பை நீங்கள் அந்த ரெண்டு விரலால் நல்லா பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு ஒரு மட்டும் கீழே உள்ள பூவில் நூலை சுற்றிட்டு அடுத்ததாக இப்படி கையை சுற்றி கொண்டு வந்து மேலுள்ள பூவில் ஒரு முடிச்சை போடணும். அப்பவும் அந்த காம்பை நல்லா பிடிச்சிக்கோங்க. காம்பை விட்டுட்டிங்கன்னா ஒரு பூ கீழே விழுந்துடும், கரெக்டாக முடிச்சு வராது. எப்போவுமே எந்த பூவை கட்டினாலும் ஃபஸ்ட்டு பூவுக்கு மட்டும் ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. அப்படின்னா தான் பூ வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், கீழே விழாமல் இருக்கும். அதுக்கு தான். அவ்வளோதான், ஃபஸ்ட்டு பூவை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கட்டி முடிச்சாச்சு. அடுத்ததாக ரெண்டாவது பூவை நீங்கள் எப்படி கட்டணும் அப்படின்னா, ரெண்டாவது பூவை எடுத்ததுமே ஃபஸ்ட்டு பூவோட ஒட்டி வச்சு கெட்ட வரலன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சமாக தள்ளி வச்சுட்டு அப்புறம் மெதுவாக ஃபஸ்ட்டு பூ பக்கத்தில் கொண்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் அதே ப்ராசஸ் தான், கீழே உள்ள பூவில் ஒரு சுற்று சுற்றிட்டு மேலே உள்ள பூவில் ஒரு முடிச்சு போடணும், அவ்வளோதான். மெயினாக ரெண்டே ரெண்டு விஷயந்தாங்க பூ கட்டுறதுல. அது என்ன அப்படின்னா, ரெண்டு பூ வச்சு கட்டுறோம்ல, ரெண்டு பூவோட காம்பும் கீழே ஒரு சுற்று சுற்றும் போதும் மேலே ஒரு முடிச்சு போடுறோம் பார்த்தீங்களா, அப்போவும் அந்த ரெண்டு பூவோட காம்பு அந்த நூலுக்குள்ளே இருக்கா அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், பூ கீழேயே விழாது. சர சர சரன்னு எவ்வளோ பூ கொடுத்தாலும் நீங்கள் கட்டி முடிச்சிருவீங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் இந்த மாதிரி வீடியோஸை நாங்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் அந்த வீடியோஸை உடனே பார்க்கலாம். நீங்கள் புதுசாக மல்லிகைப்பூவை கெட்டி படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பருமரு மொட்டாக பார்த்து எடுத்து அதை கட்டி படிங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா பரு மொட்டில் மட்டும்தான் காம்பு நீளமாக இருக்கும், உங்களுக்கு வந்து பிடிச்சி கட்டுறதுக்கு சுலபமாக இருக்கும். இதே பொடி மொட்டு எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோட காம்பு ரொம்ப குட்டியாக இருக்குமா, உங்களால் பிடிக்கவே முடியாது, கீழே கீழே விழுந்துகிட்டே இருக்கும். அதனால தான் நல்லா பரு மொட்டாக உள்ள பூவை எடுத்து கட்டிப்பிடிங்க அப்படின்னு சொன்னேன். கடைசியாக ஒரு மட்டும் எப்படி கட்டணும் அப்படிங்கிறத க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். உருட்டி உருட்டி கட்டுறது அப்படின்னா பூவை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு மேலேயும் கீழேயும் முடிச்சு போட்டுட்டு உருட்டி உருட்டி இதுக்கு முன்னால் கட்டின பூவுக்கு பக்கத்தில் கொண்டு வந்துடுவாங்க. அதைத்தான் உருட்டி உருட்டி கட்டுறாங்க அப்படிம்பாங்க. அப்படி கட்டுறதுனால பூவும் நல்லா கட்டியாக, அதாங்க நெருக்கமாக கட்டின மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எப்போவுமே நீங்கள் பூ கட்டுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக பூவை எடுத்து போட்டு கட்டுங்க. வாங்கின எல்லா பூவையும் மொத்தமாக எடுத்து போட்டு கட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பூ கட்டி முடிக்கிறதுக்குள்ளே எல்லா பூவும் விரிஞ்சிரும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு கட்டினீங்கன்னா பூ அப்படியே மொட்டாவே இருக்க மாதிரி இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பூவெல்லாம் கெட்டியாச்சு. இந்த பூ வந்து வெறும் மல்லிகை பூவை மட்டும் ப்ளெயினாக கட்டின பூவு. இதுவே பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்கும். எப்படி நான் கூந்தலில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். பூ வைக்கணுனாலே நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும். அதுவும் நம்மளே கட்டி நம்ம தலையில் நம்மளே வைக்கும்போது பிடிக்காதா என்ன? மெயினாக மதுரை மல்லிகை கட்டி படித்தாச்சு. அதில் இந்த மாதிரி குட்டி குட்டி ரோசஸ் வச்சு கட்ட போகிறோம். அடுத்ததாக கடையிலேயே சின்ன சைஸ் பேக்கெட்லேருந்து பெரிய சைஸ் பேக்கெட் வரைக்கும் இந்த ரோஜாக்களை விற்கிறாங்க. அப்படிலாம் வாங்க வேண்டாம்ப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்ம என்னைக்காவது இந்த ரோஜா பூக்கள் வச்ச மல்லிகைப்பூ வாங்குவோம்ல, அப்போது அந்த மல்லிகைப்பூ வச்சதுக்கப்புறம் வாடி போனோன்னே இந்த ரோஜா பூக்களையெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம திரும்ப மல்லிகைப்பூ கட்டும்போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி?
கொஞ்சமாக ஃபஸ்ட்டு மல்லிகைப்பூவை கெட்டணும். அதாவது ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு பூ வரைக்கும் கெட்டிக்கலாம். கெட்டினதுக்கப்புறமா அந்த ரோஸை மேல் ஒரு ரோஸு கீழே ஒரு ரோஸுன்னு வச்சு கெட்டணும். ரெட் கலர் மாதிரியே எல்லா கலர்லேயும் இப்போ ரோசஸ்லாம் வருது. அதை கூட நம்ம வாங்கி வச்சுக்கலாம். அப்பப்போ இந்த மாதிரி மல்லிகைப்பூ கெட்டும்போது ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக கூட ரோசஸ்லாம் வச்சு கெட்டலாம். மேலே ஒரு ரோஸு கீழே ஒரு ரோஸு வச்சு கெட்டினதுக்கப்புறமா, அதாவது ஒரு செட்டு ரோஸ் கெட்டினதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு கெட்டணும்ல மல்லிகைப்பூ அடுக்கு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பூ வரைக்கும், அதே பூவை திரும்ப ரிப்பீட்டாக கெட்டணும். நம்ம கடையில் அரும்பு வாங்கினோன்னா பெரிய பெரிய மொட்டுக்கு இடையில இந்த மாதிரி குட்டி குட்டி மொட்டுக்களும் வந்துடும். அப்போது ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பெரிய பெரிய மொட்டுக்களாக வச்சு கெட்டிட்டு லாஸ்ட்டாக இந்த மாதிரி குட்டி மொட்டுக்கள்லாம் வச்சு கெட்டினீங்கன்னா ஈவனாக இருக்காது. பெரிய பெரிய மொட்டுக்கள் வச்சு கெட்டும் போதே இடையில இடையில இந்த சின்ன மொட்டுக்களையும் வச்சு கெட்டிடுங்க. அப்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஃபஸ்ட்டு செட்டு மல்லிகைப்பூவில் பத்துலேருந்து பன்னெண்டு வச்சோம்ல, அதே மாதிரி ரெண்டாவது செட்லேயும் பத்துலேருந்து பன்னெண்டு பூ வர வரைக்கும் கெட்டினதுக்கு அப்புறமா ரோஸ் பூவை வச்சு கெட்டிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரோஸ் பூ கெட்டினதுக்கப்புறமா அடுத்த செட்டு, அதாங்க மூணாவது செட்டு, பத்துலேருந்து பன்னெண்டு பூ வரைக்கும் மல்லிகை பூவை வச்சு கெட்டுங்க. அதுக்கப்புறமா ரோஸ் வைக்கணும். இதே மாதிரி மாற்றி மாற்றி கெட்டணும்னு வச்சுக்கோங்களேன். அழகாக ரோஸ் வச்சு கெட்டின மல்லிகைப்பூ ரெடி ஆயிரும். மதுரை மல்லியில் ரெண்டாவது டிசைனான அதாங்க ரோஸ் வச்சு கெட்டுற மல்லிகைப்பூவை எப்படி கட்டணும் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. பூவை கட்டினதுக்கப்புறம் எதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு வாங்க கூந்தலில் வச்சிடலாம். இந்த டிசைனில் ரோஸ் வர்றதுனால ஃபஸ்ட்டு கட்டின மல்லிகைப்பூவை விட இது கொஞ்சம் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக மூணாவதாக எந்த டிசைனில் பூ கட்ட போகிறோம் அப்படிங்கிறத யோசிச்சிட்டிங்களா? அதாங்க உள்ளன் நூலை வச்சு தான் கட்ட போகிறோம். எல்லா கடையிலையும் அந்த ரோஜா பூ வந்து பேக்கெட்டில் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால, அதே மாதிரி தான் நமக்கு உள்ளன் நூலும் எல்லா கடையிலையும் கிடைக்கும். நீங்களும் அதை வாங்கி வச்சுக்கலாம். ரோஜா பூ வச்சு கட்டின மாதிரியே தான் ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு பூ வரைக்கும் மல்லிகைப்பூவை ஃபஸ்ட்டு கெட்டிக்கோங்க. மேலேயும் கீழேயும் ஒரு பூ வச்சதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு மெத்தடில் அந்த பூவை அப்படியே திருப்பிக்கிட்டோம். இந்த மெத்தடில் நான் என்ன பண்ணுறேன்னா அப்படியே ஈவனாகவே ஒரே பொசிஷனில் தான் கெட்டிகிட்டே போய்கிட்டு இருக்கேன். பூவை வந்து திருப்பலை. மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ கெட்டினதுக்கு அப்புறமா அப்படி கீழே இருக்கிற எல்லா பூவையும் திருப்பிட்டு நம்ம வந்து அடுத்த பூ வச்சு கெட்ட ஆரம்பித்தோம். அப்படி கெட்டாமல் ஸ்ட்ரைட்டாக அப்படியே கெட்டிட்டு போகிறேன் அப்படின்னு தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. எப்படி கெட்டினாலும் பூ அழகாக தான் இருக்கும். உள்ளன் நூலை எடுத்துகிட்டு இந்த ரெண்டு விரலுக்கு இடையில மட்டும் பத்து மட்டும் இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. பத்து தடவை சுற்றுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் நீளமாக நூலை விட்டுட்டு கட் பண்ணி விட்டுக்கோங்க.
அதுக்கப்புறமா இந்த நூலை சென்டரில் கொடுத்து முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி விரலில் இருக்கும்போதே நூலால் நல்லா சென்டரில் இறுக்கி கட்டிட்டோம். இருந்தாலும் விரல்லேருந்து எடுத்ததுக்கப்புறமாவும் ஒரு முடிச்சு நல்லா டைட்டாக போட்டு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரோஸோட மொட்டு இருக்கிற மாதிரி ரெடி பண்ணியாச்சு. எக்ஸஸாக இருக்க நூலெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. மொட்டு இருக்கிற மாதிரி நல்லா வளைவாக மேலேயும் கீழேயும் இருக்கும். அதையும் கட் பண்ணிவிட்டு எல்லா நூலையும் நல்லா ஈவனாக கட் பண்ணி விட்டுட்டு இப்படி பிரித்து விட்டிங்கன்னா ஒரு சின்ன பூ விரிஞ்ச மாதிரி நமக்கு உள்ள நூலை ரெடி ஆயிரும். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி உள்ள நூலெல்லாம் பூ செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. கலர் கலராகவும் இந்த உள்ள நூல் பூக்களை நம்ம செஞ்சுக்கலாம். கொஞ்சம் மல்லிகைப்பூ கட்டினதுக்கப்புறமா ஒரே ஒரு உள்ளன் பூவை வச்சு கட்டிட வேண்டியதான். உள்ளன் பூவை கட்டினதுக்கப்புறமா மல்லிகைப்பூ, அதாங்க ஃபஸ்ட்டு நம்ம எந்த அளவுக்கு மல்லிகைப்பூ வச்சோமோ அதே அளவு ரெண்டாவது செட்டு வைங்க. அதுக்கடுத்ததான் உள்ளன் பூ, அதுக்கடுத்தது மல்லிகைப்பூ. அப்படி மாற்றி மாற்றி எப்படி நம்ம ரோஸ் வச்சு கட்டணும் அதே மாதிரி தான் இதையும் கட்டணும். வழியாக நம்ம எல்லா டிசைன்லேயும் பூவை கட்டி பிடிச்சாச்சு. ஆனால் ஒரு வாரத்துக்கு குறையாமல் இதே மாதிரி மொட்டோடு இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கெட்டின பூவெல்லாம் ஒரு கவரில் போட்டுட்டு பிளாஸ்டிக் டப்பாவில் போடுறதுக்கு பதிலாக ஒரு சில்வர் டப்பா எடுத்துக்கோங்க. அதில் உள்ளே வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா மேக்ஸிமம் ஒரு வாரத்துலேருந்து ரெண்டு வாரம் வரைக்கும் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக நம்ம எப்படி கெட்டி வச்சோமோ அதே மாதிரி இருக்கும். நமக்கு தேவைப்படும் போது அப்பப்போ எடுத்து தலையில் வச்சுக்கலாம். இனிமேல் நீங்களே வீட்டில் மதுரை மல்லி ஸ்டைலில் பூவை கட்டி அசத்தலாம். இந்த மூணு டிசைனில் எனக்கு இந்த டிசைனில் பூ கட்டி வச்சாதான்ப்பா பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு எந்த ட்ரெஸ்ஸு போட போகிறோமோ அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக உள்ள நூல் வாங்கி நம்ம இந்த மாதிரி கட்டிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.